நிறைய சம்பாதிக்கிறோம், எதுக்காக செலவு செய்கிறோம்? நிறைய சம்பாதிக்கிறோம் சார், எதுக்காக செலவு செய்கிறோம்? உடம்புக்காக செய்கிறோம், அப்படிதானுங்களே? நகை வாங்குகிறோம் அழகழகா, யாருக்கு? உடம்புக்கு. புதுசு புதுசாக துணி வாங்குகிறோம், யாருக்கு? உடம்புக்கு. நல்லா சாப்பிட்றோம், யாருக்கு? உடம்புக்கு தான். உயிருக்காக சாப்பிட்றதெல்லாம் ஒரு காலம், இப்போல்லாம் உடம்புக்கு தான் சாப்பிட்றோம் இல்லை? தோசை ஹோட்டல் போனால் இப்போல்லாம் யாராவது பிளைன் தோசை கேட்குறோமா? இல்லை. மசால் தோசை இருக்கா, ரவா தோசை இருக்கா, கீ ரோஸ்ட் இருக்கா? ஏன் தோசை மட்டும் சாப்பிட்டீங்கன்னா அது உயிருக்கு. நீங்கள் கூட எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கேட்குறீங்க பாருங்க, அது எதுக்கு? உடம்புக்கு, நாக்குக்கு, சுவைக்கு. திருவள்ளுவர் நம்மளை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறார். நிறைய சம்பாதிக்கிற, நிறைய ஊதியம் வாங்குற, உடம்புக்கு செலவு செய்கிற, உன் உயிருக்கு என்ன செலவு செய்கிறாய்? திருவள்ளுவர் நம்மளை கேட்கிறார். சம்பாதிக்கிறதெல்லாம் உடம்புக்கு செலவு செய்கிறோமா, உயிருக்குன்னு என்ன சார் செலவு செய்கிறோம்? திருவள்ளுவர் சொல்றார், உயிருக்கு செலவு செய்வதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது, வேற எந்த விதத்திலும் உங்க உயிருக்கு நீங்க செலவு செஞ்சுக்க முடியாது. என்ன வழி? ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு. உன் கையில வந்த பணத்தை இன்னொருத்தன் பசியாறணும்னு நீ எடுத்து கொடுத்தா அந்த பணம் உன் உயிருக்கு செய்யற செலவு, அதை செய்யுங்கிறாரு திருவள்ளுவர்.